நடுநிலை பேணுவது பிறகு வாய்ப்புகள் கொண்ட வள்ளுவம் காட்டிய வழியில் நடுநிலை தவறாமல் நம்ம எல்லாம் வழிநடத்துவது மட்டுமன்றி தடைகள் வந்தாலும் சமநிலை தவறாது தமிழ்நாட்டின் நலனை காத்திடுவதில் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காத்திடும் உறுதியை நாடே வியந்து பாராட்டிக் கொண்டிருக்கிறது எனது உரையின் முன்னோட்டமாக நோக்கி கம்பீரமாக வீற்றிருக்கும் வழிகாட்டுதலோடு கல்வியில் சுகாதாரத்தில் வேளாண்மையில் தொழில்துறையில் திறந்து விளங்குவதற்கான விதைகள் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நீதி கட்சியின் ஆட்சியில் இழைக்கப்பட்டவை இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையளித்தல் மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் அண்ட் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் அவர்கள் நீங்க பேசது எதுவும் அவை குறிப்பில் யாராக பேரவை தலைவர் அவர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டிற்கான வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளை கடந்த ஒரு நூற்றாண்டு காலமாக நாட்டிற்கே முன்னோடியாக திகழ்ந்திடும் இந்த சட்டமன்ற பேரவையின் முன்வைப்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன் இந்திய திருநாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மதிப்பிடப்படும் தமிழ்நாட்டின் எதிர்கால வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைத்திடும் வகையில் இந்த வரவு செலவு திட்டத்தை உருவாக்கிட ஆலோசனைகள் வழங்கி வழிநடத்திய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறேன் காலத்தை வென்ற உட்காருங்க உங்க ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினேழு சொல்லியாச்சு உட்காருங்க அமைந்த ஒரு வாழ் கோடா நீங்க பேச குறிப்பில் யாராவது உட்காருங்க சமநிலையில் நின்று பொருளின் இடையை சீநூற்றி காட்டும் துலாக்கோல் போல் எப்பட்டமும் சாயாமல் நேர்மையுடன் நடுநிலை பேணுவது கொண்ட வள்ளுவம் காட்டிய வழியில் நடுநிலை தவறாமல் நம்ம எல்லாம் வழிநடத்துவது மட்டுமன்றி தடைகள் எதிர்வந்தாலும் சமநிலை தவறாது தமிழ்நாட்டின் நலனை காத்திடுவதில் நமது மாண்புமிகு முதலமைச்சர்கள் காத்திடும் உறுதியை நாடே வியந்து பாராட்டிக் கொண்டிருக்கிறது எனது உரையின் முன்னோட்டமாக வங்கக்கடலை நோக்கி கம்பீரமாக வச்சிருக்கும் நூற்றாண்டு கண்ட இந்த சட்டமன்றப் பேரவையின் வழிகாட்டுதலோடு தமிழ்நாடு புரிந்தை விவரித்து விரும்புகிறது உட்கார்ங்க இன்றைய தமிழ்நாட்டை கல்வியில் சுகாதாரத்தில் வேளாண்மையில் தொழில்துறையில் சிறந்து விளங்குவதற்கான விதைகள் நூறாண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு முன்பே நீதி கட்சியின் ஆட்சியில் விதைக்கப்பட்டவை நமது நாடு விடுதலை பெற்ற பின் சில மாநிலங்கள் வறுமை ஒழிப்பிற்கு முன்னுரிமை கொடுத்தன வேறு சில மாநிலங்களோ தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தன ஆனால் தமிழ்நாடு மட்டுமே வறுமை ஒழிப்பு கல்வி சுகாதாரம் கட்டமைப்பு வசதிகள் தொழில் வளர்ச்சி என பன்முக வளர்ச்சியை இலக்காக கொண்டு முன்னேற தொடங்கி வெற்றியும் கண்டது